ஆள்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் நேயர்களே, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா என்னிடமே கூட கேட்பாங்க, மேசராசிக்கெலாம் எப்படிங்க இருக்குது, எங்கேயா போயிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், ஐயா நான் ரிஷபராசி, எனக்கு எப்படிங்க இருக்கு இந்த வாரம்? மெய்யன்பர்களே, கொஞ்சம் நீங்கள் சிந்திக்கணும். நீங்கள் ரிஷபராசி அப்படின்னா நீங்கள் மட்டும் இல்லை, பல கோடி பேர் வந்து ரிஷபராசியில் இருப்பீங்க. இப்போ நான் ஒரு பலன் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இந்த ரிஷபராசிக்கு உரிய பலன் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதே பலன் இந்த பல கோடி பேருக்கு நடக்குமானா நடக்காது. நீங்கள் அங்கே வரணும். அதனால தான் சொல்கிறேன், என்றைக்குமே இந்த ராசி கேட்கறது, ராசிக்காக வைக்கிறதுலாம் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது அறிவார்ந்த செயலாக என்னுடைய அனுபவத்துக்கு புலப்படலை அப்படிங்கிறத இந்த அற்புதம் ஆனந்தம் சேனல் மூலமாக பதிவு செய்கிறேன். இந்த தினமும் இந்த ராசி பலன், இந்த மேசராசிக்கார அன்பர்களுக்கெல்லாம் இது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும், அல்லது இதையெல்லாம் பார்த்து ரொம்ப நம்பிக்கையோடு இவங்க செயலாக்கம் பண்ணுறது இப்படிங்கிற விஷயமும், இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து குறையும் சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம வந்து யாரையும் குறை சொல்ல, கேட்குறவங்கள கேட்க வேண்டாம்னு சொல்ல, சொல்கிறவங்களையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, த ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை உங்களுக்குள்ளே உருவாகுதுல, இப்படி சொன்னார் நடக்கலை, எத்தனை பேர் புலம்புறீங்க. இப்போ நானே சொல்லியிருப்பேன், இந்த மாதம் ரிஷபராசி மையன்பர்களுக்கெல்லாம் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பணபரஸ்தானத்தில் இருக்குது சுக்கிரன், சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் வந்து அந்த ராசிக்கு அதிபதியாகவே இருக்கிறனால சிறப்பாக வருவாய் ஈட்டுவார்கள் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த ரிஷபராசிக்காரனுக்கு அட்டமாதிபதி திசை நடந்துகிட்டு இருக்கும் ஒருத்தனுக்கு. அப்போ மனைவியே த க தலையில் அவன் தலையில் கல்லெடுத்து கொட்டிட்டு போயிடுவான், கோர்ட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருப்பான் அந்த ஆள். என்கிட்ட வந்து கேட்பார், நீங்கள் ரிஷபராசிக்கு சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க, என்னங்க இந்த மாதிரி கதை? அப்போ என்னன்னா, ஜாதக நாம் என்றைக்குமே சொல்கிறேன், இது தனித்துவமாக புது பலன்களை வைத்து நீங்கள் முடிவு கட்டி விடக்கூடாது. பொது பலன்கள் சொல்லிவிட்டு போவது, நானே நிறைய விஷயங்கள் அதனால தான் அதை தவிர்க்கிறேன். நான் இந்த பொதுவாக விஷயங்களை சொல்லிட்டு கடந்து போகிறதுங்கிறது அது என்னமோ எனக்கு புள்ளி விவரமாக படலை. ஒரு புள்ளி விவரமான விஷயம்னா, முதல்ல நீங்களே மேசராசிங்கிறது உண்மைதானா, உங்கள் டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து. பஞ்சாங்கங்களே நாலஞ்சு வகையான பஞ்சாங்கம் இருக்குது. ஒவ்வொரு பஞ்சாங்கத்தை தொற்று இப்போ நான் வந்து ஒன்று புரிஞ்சுங்க, நான் ஒரு ஐஎஸ்டி, அதாவது நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நான் கணக்கு போடுறேன். நான் ஒரு கணக்கு வச்சுருப்பேன், உங்களுக்கு இதாங்க ராசின்னு. வாக்கியப்படி ஒருத்தர் போடுவார், அவர் சொல்லுவார் கிடையாதுங்க, அவன் அந்த ஜோசியர் என்னங்க சொன்னார், இதாங்க உங்கள் ராசி அப்படிம்பாரு. இப்போ நீங்கள் பாவம் எதில் நீங்கள் எந்த முடிவுக்கு வருவீங்க? இதெல்லாம் இருக்குது. அதனால தான் சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை.
அப்படி சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை. ஆக சித்தர்கள் சொல்லி கொடுத்த வழியிலே நாம் வந்து, அதனால தான் நான் யார் என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் அவர்கள்ட்ட நான் ஜாதகத்தை அனுப்புங்கள் என்று சொல்ல மாட்டேன். என்னுடைய வாட்ஸ்அப்பில் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஆண்டு, வருஷம், மாதம், தேதி, இதை மட்டும்தான் அனுப்ப சொல்கிறது. பிறந்த ஆண்டு, மாதம், தேதி, மணி, எந்த எந்த டைமுக்கு சரியான டைம் வரணும். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி. ஒருத்தர் சொன்னார் இல்லை, நான் லண்டனில் இருந்தேன், லண்டனில் எத்தனை மணிக்கு நீங்கள் பிறந்தீங்க? அப்போ சூரிய உதயாதி நாளிகை கணக்கெடுத்து நாம் வந்து சரியாக கணிக்கலாம். அப்போ லண்டனில் அப்போ லண்டனில் வந்து சூரிய உதயாதி என்ன லெவலில் இருந்துச்சுங்கிறத கணக்கு போட்டு நம்ம எடுப்போம். அப்போ தான் அந்த ஜாதகம் சரியாக வரும். இப்போ சும்மா சராசரியாக ஏதோ அல்லங்க, நம்ம பேரை வச்சு சொன்னாங்கங்க, பேரை வச்சு எனக்கு என்ன ராசின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் இருக்குது. நானே நிறைய பேர்த்துக்கு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னு கேட்டால், எல்லாருக்குமே பிறந்த நே பிறந்த தேதி, நேரம், மாதம், வருடம் தெரியாமலும் இருக்காங்க பாவம். அறியா அறியாத ரெண்டாவது மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், ஜாதகம் எழுதாதவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஆர்வம் வருது, நமக்கு தெரிஞ்சுக்கணும். சின்ன பசங்களே இப்படி வர்றாங்க, காலேஜ் பசங்க வர்றாங்க, ஆனால் அவங்களுக்கு வீட்டில் எழுதி வைக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு என்ன செய்வது என்று ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது பிரசன்னம், அதாவது முன்னோர்கள் வழிவகுத்த பிரசன்னம் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. வேற ஒன்றும் கிடையாது. பிரசன்னம்னா வேற ஒன்றும் இல்லை. அது உண்மை. எப்படி உண்மையாகும்னா, நீங்கள் வந்து மறுமுனையிலேருந்து எனக்கு என்னுடைய நம்பர் எடுத்து நீங்கள் கேட்குறீங்க, ஐயா எனக்கு பிறந்த நேரம், தேதி, வருஷம்லாம் தெரியாது, ஆனால் எனக்கு நான் எப்படி இருப்பேன்னு தெரியணும், என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க பார்த்தீங்களா என்கிட்ட. அந்த பேசுகிற அன்றைய நாள் அந்த அந்த நேரத்தை குறிச்சிக்கிட்டு அந்த அதுதான் தேதி, வருஷம், மாதம், அந்த தேதி வருஷம் மாதத்தை குறித்து அந்த டயத்தை போட்டு அன்றைக்கு என்ன லக்னம் நாம் எடுத்துறது. அதுக்கு பேர் வந்து பிரசன்னம். எடுத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நான் பலன் சொல்லும்போது உங்களுக்கு ஒத்து வரும். அது இனிமேல் ஃபியூச்சரில் இப்படி தான் இருப்பீங்க. ஜாதகம் இல்லாதவர்களுக்கு முற்கால, அதாவது பிரசன்னப்படி பின்னால் உள்ள விஷயங்களை சொல்ல முடியாது, இனிமேல் வரக்கூடிய விஷயங்களை தெளிவாக பேச முடியும். அறுதிட்டு அது மட்டும் இல்லை, அவர் என்ன நோக்கத்துக்காக நமக்கு ஃபோன் பண்ணாருங்கிறது வரைக்கும் அதில் தெரிஞ்சிடும். இந்த இந்த சப்ஜெக்டுக்குள்ளே நீங்கள் வருவீங்க. இப்போ சுக்கிர அன்னைக்கு வந்து சுக்கிர தசை ஓடுதுன்னு வச்சுங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை ஓடுது, அதில் சுக்கிர எங்கேயும் லைனில் வர்றாரு. அப்போ ஏதோ ஒரு அதாவது இவர் வந்து முக்கியமாக உறவு சம்பந்தமான, அதாவது என்ன என்ன சொல்றது, உடலியல் உறவு, அதாவது என்னென்னா இரத்த உறவு சம்பந்தமான விஷயங்கள் உள்ள விஷயங்களுக்காக இவர் நமக்கு ஃபோன் பண்ணுறாரு. அல்லது தன்னுடைய அச்சினிச்சி மனைவி கல்யாணம் ஆக வேண்டிய விஷயம், இதுக்காக நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணுறாரு, இதுதான் விஷயம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கலாம். ஏயா மங்களகரமான விஷயம் எதுவும் இது கல்யாண தடங்களோ கல்யாண காரியமாக எனக்கு ஃபோன் பண்ணிங்களான்னு நம்ம கேட்கலாம். நான் சொல் பிரச்சனை எடுத்துட்டோம்னா எந்த கிரகத்துடைய தசாபுத்தி அதில் வருதோ அதுதான் அங்கே அவருடைய கேள்வியாக இருக்கும். நீங்கள் நீங்கள் உங்களுடைய கேள்வி அதாக தான் இருக்கும். இதுதான் பிரசன்னம். இது மேஜிக் மாதிரி இருக்கும். இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஜாதக அதாவது பிறந்த நேரம் தேதி தெரியாதவங்களுக்கெல்லாம் பிரசன்ன ஜாதகம் நாம் சொல்லியிருக்கிறோம். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதன்படியும் இப்போ செயலாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜாதகம் இல்லாதவர்கள். இப்படி தான் இதுதான் இவ்வளவு தான் பண்ண முடியும். இதில் அது தினந்தோறுமே வந்து இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் வந்து மேசராசி என்பது இப்படித்தான் செவ்வாய், இது வந்து ஒரு பொழுதுபோக்காக நாம் அதை சொல்லிவிட முடியாது. துல்லியமாக அறுதியிட்டு சொல்ல முடியாது. வந்து பொது பலனாக ஒரு சாட்டிஸ்ஃபைட், சரி கேட்டான் சந்தோஷம் அப்படின்னு தான் போக முடியும். இதை அறுதியிட்டு சொல்ல முடியாத நண்பர்களே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எப்போ அறுதியிட்டு சொல்ல முடியும்னா பிரசனத்தில் சொல்லலாம். அதே மாதிரி உண்மையிலேயே உங்களுடைய தேதி நேரம் வருஷம் சரியாக இருந்து சரி நீங்கள் அனுப்பிச்சா உங்கள் அதை வந்து நம்முடைய சித்தா கணக்கின்படி ஒன்றும் இல்லை. நான் வந்து போகர் பெருமான சப்தகாண்டத்தை படிச்சிருக்கேன், அகத்திய மாமுனியோட நூலை படிச்சிருக்கோம், புலிப்பாணி ஐயாவுடைய நூலை படிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லோருமே அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். சித்த சித்த வாக்கு மட்டுமே சுத்த வாக்கு, சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை. அதை மையமாக வைத்து கோல்சார கணக்குகளை நாம் மிக துல்லியமாக நாம் எடுத்து கணக்கிட்டோமேயானால் பிறக்கிறது வந்து ஆண் காலமா பெண் காலமான்னு பார்க்கணும். பெண் வந்து பெண் காலத்தை தான் பிறந்திருப்பா, அங்கே கணக்கு வந்துடும். அதாவது ஆண் காலமா பெண் காலமா, இது ரெண்டும் இல்லாத வேற இப்படி மாறும் பொழுது மாற்றி நம்ம பேச முடியும். இவ்வளவு விஷயங்களையும் நாம் உள்ளடக்கி ஒரு அற்புதமான இந்த வானசாஸ்திரம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு படைப்பை சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி நம்முடைய மூளையும் நம்முடைய செயலாக்கத்தின் நேரத்தையும் நாம் உண்மைக்குத்தான் வித்திட வேண்டும் அன்பர்களே. ஆகவே பொதுப்படையாக பலன்களை சொல்லிவிட்டு போக முடியாது. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது, இந்த ராசிக்காரங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, இதெல்லாம் உண்மை. எப்படி உண்மைன்னா, தனக்கு எட்டாம் வீடாக, தன்னுடைய ராசிக்கு எட்டாம் வீடாக எந்த இடம் வருகிறதோ அந்த இடம் சம்பந்தமான அந்த அந்த இடத்துக்கு சம்பந்தமான கிரகங்களுடைய அந்த ஆலயத்துக்கு போ போவதால் வில்லங்க வில்லங்கமும் வழக்கு வில்லங்கத்தை அவர்கள் சந்திப்பார்கள். சில பேரை திருப்பதிக்கே போகணும்னு சொல்லியிருக்கோம். இப்படி அன்பர்கள் எல்லாம் என்னன்னு கேட்டால், நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எந்த ஒரு எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் வைத்து உறுதியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இது சத்தியமான உண்மை. நான் சொல்றது ஜாதகம் இருக்கவங்களுக்கு, உண்மையான பிறந்த நேரம் தேதி வருஷம் தெரிந்தவர்களுக்கு நாம் வந்து உண்மையான ஜாதகத்தை போட்டு அவர்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு, அதாவது பஞ்சம பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி, இந்த இருவருடைய இந்த இரண்டு கிரகங்களையும் வைத்துக்கொண்டு இந்த கிரகத்துடைய பவரை எப்படி பயன்படுத்தினால் இந்த ஜாதகர் முன்னுக்கு வருவார்னு வழியை காமிச்சிடலாம். ஒரு ஜாதகன் முன்னேறுவதற்கு இந்த இரண்டு கிரகங்கள் போதுமானது. பஞ்ச அதாவது பஞ்சம பாக்கியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் கிடைத்து விட்டாலே இவன் மாபெரும் நிலைமைக்கு வந்துடுவான். அதான் உண்மை, இதுதான் சத்தியம்.